டேட்டிங் செயலி மூலமா லேடி வாய்ஸ்ல பேசி ஆந்திர வாலிபரை ஏமாத்தி பணம் பறிச்சிருக்கு இங்க ஒரு ஹனிட்ராப் கும்பல். இன்ஸ்டாகிராமில் இஷ்டத்துக்கு கிளாமர் காட்டி ரீல்ஸ் போட்டு தொழிலதிபரை ஆசை வலையில் வீழ்த்தி ஒரு கிஸ்ஸுக்கு 50,000 பணம் கறந்த ஹனி டிராப் ராணியின் கதையை நேற்றுதான் பார்த்தோம். கிண்டர் கார்டன் டீச்சரை பகடையாக்கி ஒரு கும்பல் இப்படி ஒரு தேன்பொறி வேலையை பெங்களூருவில் கனகச்சிதமாக செய்து வந்தது. ஆனால் திருத்தணியில் பெண்ணே இல்லாமல் ஒரு ஹனி டிராப்பை அரங்கேற்றி பணம் பறித்திருக்கிறது ஒரு கேடி கும்பல். முகத்தை மூடியபடி வரிசையாக வேனில் ஏற்றப்படும் இந்த 7 கலர் சட்டைகள்தான் அந்த ஹனி டிராப் கொள்ளையர்கள். டேட்டிங் செயலியில் பழகி லேடி வாய்ஸில் பேசி விடிய விடிய சாட்டிங் செய்து ஆண்களின் ஆசையை தூண்டி தனிமையில் வரவழைத்து வழிப்பறியில் ஈடுபட்டுள்ளனர். இதன் பின்னணியை அறிந்து கொள்ள திருத்தணி செய்தியாளர் மணிகண்டனை விசாரணையில் இறக்கினோம். திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி தாலுகாவில் உள்ள திருவாலங்காடு காவல் நிலையம். வாலிபர் ஒருவர் பதட்டமான முகத்துடன் காவல் நிலையத்திற்குள் புகார் கொடுக்க நுழைந்திருக்கிறார். அவரை ஆசுவாசப்படுத்திய போலீசார் என்ன நடந்தது என விசாரித்திருக்கிறார்கள். வாலிபரின் பெயர் கார்த்திக், 28 வயதாகிறது. ஆந்திர மாநிலம் விஜயபுரம் தான் அவரின் சொந்த ஊர். கடந்த சில நாட்களுக்கு முன்னர் ஃப்ரெண்ட் ஆப் மூலமாக ஒரு பெண் ஐடியில் இருந்து கார்த்திக்கிற்கு மெசேஜ் வந்திருக்கிறது. ஹாய், how are you என தொடங்கிய சாட்டிங் அடுத்த கட்டத்திற்கு நகர்ந்திருக்கிறது. கண்கள் பூத்து போக அந்த பெண்ணுடன் விடிய விடிய சாட்டிங் செய்து நெருக்கமாக பழகியுள்ளார். பின் செல்போன் எண்ணை வாங்கி வாய்ஸ் காலில் வழிந்திருக்கிறார். இப்படியாக தொடர்ந்த நெருக்கம் ஒரு கட்டத்தில் காதலாக மாறியிருக்கிறது. திடீரென ஒரு நாள் அந்த பெண்ணிடமிருந்து நேரில் சந்திக்க அழைப்பு வந்திருக்கிறது. போதுமே, டிப்டாப் உடையில் டெய்ரி மில்க் சாக்லேட்டுடன் ஆந்திராவில் இருந்து திருத்தணிக்கு பைக்கில் சிட்டாய் பறந்து வந்திருக்கிறார் கார்த்திக். அந்த பெண் அனுப்பிய லொகேஷனில் வந்து வண்டியை நிறுத்தியுள்ளார் கதாநாயகன். அந்த இடம் திருத்தணி அடுத்த சின்னம்மாப்பேட்டை பகுதியில் உள்ள மெயின் ரோடு. ஆள் அரவமற்ற இடத்தில் காதலிக்காக காத்திருந்த கார்த்திக்கிற்கு காத்திருந்தது அதிர்ச்சி. திடீரென சாலையோரத்தில் மறைந்திருந்த கும்பல் கார்த்திக்கின் வாயை பொத்தி புதருக்குள் இழுத்துச் சென்றிருக்கிறார்கள். அங்கே கார்த்தியிடம் கத்தியை காட்டி மிரட்டி அவரது செல்போன், எலக்ட்ரானிக் வாட்ச், ஹெட்செட், மேலும் ஜிபே மூலம் 5000 பணத்தையும் பிடுங்கியுள்ளனர்.
போலீசிடம் சென்றால் உன்னை கொன்று விடுவோம் என மிரட்டிவிட்டு பைக்கில் தப்பிச் சென்றிருக்கிறது அந்த கும்பல். அப்போதுதான் கார்த்திக்கிற்கு தான் ஹனிட்ராப் வலையில் சிக்கிய உண்மை புரிந்திருக்கிறது. அந்த கும்பல் அங்கிருந்து சென்ற அடுத்த நொடியே உயிருக்கு அஞ்சாமல் நேராக அருகில் உள்ள திருவாலங்காடு காவல் நிலையத்தில் நடந்ததை புகாராக கொடுத்திருக்கிறார். புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த போலீசார் பணம் அனுப்பிய ஜிபே எண்ணை வைத்து சோதனை செய்திருக்கிறார்கள். மேலும் அந்த பகுதியில் இருந்த சிசிடிவி காட்சிகளையும் ஆய்வு செய்துள்ளனர். அதன் முடிவில் பணம் அனுப்பிய எண், டிராவல் செய்த லொகேஷனை ட்ரேஸ் செய்து 7 பேர் கொண்ட அந்த ஹனிட்ராப் கும்பலை போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். கைது செய்யப்பட்டவர்கள் ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணத்தைச் சேர்ந்த கௌதம், ஷாம், திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி தாலுகா சின்னம்மாப்பேட்டை பகுதியைச் சேர்ந்த ரஹ்மான், டெல்லி கணேஷ், தொழுதாவூர் கிராமத்தைச் சேர்ந்த கார்த்திகேயன், சின்னம்மாப்பேட்டையைச் சேர்ந்த தினேஷ், விஷ்ணு ஆகிய 7 பேர்தான். இந்த கூட்டத்தின் தலைவன், சூத்திரதாரி, மாஸ்டர் மைண்ட் எல்லாம் கௌதம் தான். இவர் மீது கொலை, கொள்ளை, வழிப்பறி என 23 குற்ற வழக்குகள் காவல் நிலையத்தில் நிலுவையில் உள்ளன. அது மட்டுமின்றி 2 முறை குண்டர் சட்டமும் போடப்பட்டுள்ளது. சிறை பறவையான கௌதம் அதே பகுதியில் வேலை தேடி சுற்றித் திரியும் வாலிபர்களை ரவுடியாக்குகிறேன் என ஆசை காட்டி வழிப்பறியில் ஈடுபட வைத்துள்ளார். தன்னுடைய தலைமை ஏற்று வரும் வாலிபர்களுக்கு அதே பகுதியில் வீடு எடுத்து தங்க வைத்து அவர்களுக்கு தேவையான உணவுகளை வாங்கி கொடுத்து தனது தொழிலுக்கு பயன்படுத்தி வந்துள்ளார். அதில் முக்கியமானது இந்த ஹனி டிராப். ஃப்ரண்ட் ஆப் மூலம் வாலிபர்களுக்கு வலைவிரித்து முதலில் பெண்கள் போல சாட் செய்து பின் பெண்களைப் போலவே மிமிக்ரி செய்து பேசி வலையில் வீழ்த்துவது கௌதமுக்கு கைவந்த கலை. அதன் பின்னர் அவர்களை நைஸாக பேசி நேரில் சந்திக்க வரவழைத்து செல்போன், பணம், நகைகளை பறித்து விடுவார்களாம். போலீசிடம் சென்றால் கொன்று விடுவோம் எனவும் சாட்டிங் செய்யும் போது அனுப்பிய ஆபாச புகைப்படங்களை உறவினர்களுக்கும் சமூக வலைதளத்திலும் பதிவிடுவோம் எனவும் மிரட்டி உள்ளனர். அந்த மிரட்டலுக்கு பயந்து யாரும் புகார் கொடுக்க முன்வரவில்லை. ஆனால் ஆந்திர வாலிபரின் துணிச்சலால் இந்த கும்பல் இன்று வசமாக சிக்கியிருக்கிறது. ஹனிட்ராப் கூட்டத்தின் தலைவன் கௌதம் உட்பட 7 பேரை போலீசார் கைது செய்து தொடர் விசாரணை நடத்தி வருகின்றனர். முழு விசாரணைக்கு பிறகே இன்னும் எத்தனை பேர் இந்த கும்பலிடம் சிக்கி பணத்தை பறி கொடுத்திருக்கிறார்கள் என்று தெரியவரும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.